ரேவதி பாலு அவர்களின் சிறுகதை தொகுப்பான வாழ்க்கை ரொம்ப பெருசு, இந்த நூலை பிரேமா எத்திராஜ் அவர்கள் வெளியிடுகிறார். திருமதி பிரேமா எத்திராஜ் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கொரட்டூர் பக்தவச்சலம் மலர் மகளிர் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றியவர். பெண்ணிய ஆர்வலர், ஆய்வாளர், எழுத்தாளர், முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர். இவர் தமிழ் இலக்கிய உலகில் பெண்ணிய எழுத்தாளர் என்ற முத்திரையை பெற்று பெண்ணியம் பிரேமா என்று அழைக்கப்படுகிறார். தமிழக அரசின் விருது உட்பட எண்ணற்ற விருதுகளை பெற்ற பிரேமாவின் சமீபத்திய சாதனை நூறு பெண்கள் நூறு சிறுகதைகள் என்று நூறு பெண் எழுத்தாளர்களின் சிறுகதைகளை தொகுத்து வெளியிட்டது. இது மிகச் சிறப்பான விஷயம். கரகோஷம் நிச்சயமாக வேணும். இப்போது இங்கே ரேவதி பாலுவின் பெண்களை மையமாக கொண்டு எழுதப்பட்டிருக்கிற வாழ்க்கை ரொம்ப பெருசு என்ற சிறுகதை தொகுப்பை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற வருகிறார் திருமதி பிரேமா. பிரேமாவுக்கு சிறப்பு செய்ய ரேவதி பாலுவின் சகோதரி சாந்தி ரசவாதியை அழைக்கிறேன். வாங்க பிரேமா.
அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, எழுத்தாளர்கள் குழுமி இருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே என்னை போன்ற கல்வியாளர்கள் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பது எனக்கு கிடைத்த ஒரு வித்தியாசமான தருணம் என்று நினைக்கின்றேன். இந்த மேடையிலே இந்த புத்தகம் வாழ்க்கை ரொம்ப பெரிசு என்று சொல்லக்கூடிய ரேவதி பாலு அவர்களினுடைய ஒன்பதாவது நூல் இது. அவருடைய ஒன்பதாவது சிறுகதை தொகுதி. அந்த சிறுகதை தொகுதியினை பற்றி பேசுவதற்கு கிடைத்த தருணம் மிக மகிழ்ச்சியான தருணம். ஏனென்று சொன்னால், நான் இதுவரைக்கும் நான்கு சிறுகதை தொகுதிகள் கொண்டு வந்திருக்கின்றேன். என்னுடைய கதைகள் அல்ல, மற்றவர்களுடைய கதைகளை படித்து அதிலே என் மனம் கவர்ந்த பல விஷயங்களை நான் பதிவு செய்வதற்காக நான் அந்த மாதிரியான ஒரு முயற்சியில் ஈடுபட்டேன். பெண்ணிய கதைகள் என்று ஒரு தொகுப்பு, பெண்களால் எழுதப்பட்ட கதைகள் மட்டும். ஏனென்றால் இன்றைக்கு வரைக்கும் கூட தொகுப்பு நூல்களில் பெண்களுக்கு என்று எவ்வளோ இடம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு வினாக்குறி தான். நூறு கதைகள் போடுறவங்க கூட ஆறு கதைகள் ஏழு கதைகள் தான் பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ பெண்கள் எழுதுறதே இல்லையா? எவ்வளோ பெண்கள் எழுதுகிறாங்க, எழுதி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவங்களுக்கு கொடுக்குற இடம் மட்டுமே மிக குறைவாக இருக்கிறது. அதனால் முதல்ல நான் எழுதின தொடங்கினது வந்து பெண்கள் எழுதிய பெண்ணிய கதைகள் அப்படின்னு ஒரு தொகுப்பு கொண்டு வந்தேன். பெண்ணிய கதைகள்னு சொல்லிட்டு காவியா பதிப்பகம் வெளியிட்டது அதை. ஆனால் அதுக்கு முன்னாடியே என்னுடைய முயற்சி என்னென்னா, இந்த கதையை வந்து சாகித்ய அகாடமிக்காக தான் நான் அந்த வேலையை செய்தேன். ஆனால் அப்பொழுது அங்கே நிர்வாகத்தில் இருந்தவங்க கேட்டாங்க, ஏன் பெண்களை முன்னேற்றியது, பெண்களை பற்றி எழுதியதெல்லாம் ஆண்கள் தானே, சீர்திருத்தவாதிகள் எத்தனை பேர் இருந்திருக்காங்க, பாரதியார் எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, சிறுகதை எழுதியிருக்கிறாரு, மாதவையா எழுதியிருக்கிறாரு, நீங்கள் அவங்களையெல்லாம் சொல்லாமல், ஜெயகாந்தனை சொல்லாமல், பிரபஞ்சனை சொல்லாமல் நீங்கள் வெறும் பெண்களை மட்டும் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. அதனால் நான் பதில் பேசலை. பெண் மைய கதைகள்னு ஒன்று எழுதி பாரதியார் தொடங்கி மாதவையாலாம் தொடங்கி இறுதியில் உமா மகேஸ்வரி வரைக்கும் உள்ள ஒரு தொகுப்பு, அதுவும் பலரால் பாராப்பட்ட பா பாராட்டு பெற்ற ஒரு தொகுப்பாக அமைந்தது. இப்படிப்பட்ட சூழலில் நான் பாரதி புத்தகாலயத்துக்காக ஒரு புத்தகம் உடைபடும் மௌனங்கள்னு சொல்லிட்டு அதில் கதைகளை தொகுக்கின்ற பொழுது இவர்களுடைய கதைகள், ரேவதி பாலு அம்மாவுடைய கதைகள், கதை ஒன்றை படித்தேன். கதைகள் நிறைய படித்தேன். அதில் ஒரு கதை எனக்கு ரொம்ப ரொம்ப மிக ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. பொதுவாக கதையை இன்றைக்கி பேசுகிறவங்க முதலே சொன்னீங்க, சிறுகதை எழுதுகிறவங்க பலவிதமான இலக்கணம் இருக்குது. ஆனால் வந்து நிறையா இருபது நாற்பது பக்கங்கள் கூட எழுதிட்டு அது ஒரு சிறுகதைங்கிற ஒரு பேரில் தான் வெளியிட்டிருக்க பல விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் ரெண்டே ரெண்டு பக்கம்தான் அந்த கதை. ஆனால் என்ன சொல்லணுமோ அதை நச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை படித்த உடனே எனக்கு இவங்கள தேடினேன், இவங்க யார், எங்கே இருக்கிறாங்க, என்ன அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த தொடர்பு யுகத்தில் கூட சில எழுத்தாளர்களை தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இவங்க எனக்கு கிடைச்சாங்க. அப்படி கிடைச்ச பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது இவங்களுடைய தோற்றம், இவங்களுடைய எளிமையான பாவம், அந்த கதையிலையும் அந்த எளிமை, அந்த அருமையான ஒரு தமிழ் நடை, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னுடைய அடுத்த இந்த நூறு பெண்கள் நூறு சிறுகதைகள் அந்த தொகுப்பில் அவங்களுடைய இன்னொரு கதை இடம்பெற்றது. அதுவும் ரெண்டே ரெண்டு பக்கங்கள் தான். ரெண்டு பக்கங்களில் நான் புதுமை பித்தனுடைய பொன்னகரத்தை படித்ததுக்கு அப்புறமேலு ரெண்டு பக்கத்தில் இப்படி நச்சுன்னு யார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க சொல்கிறாங்க ரெண்டு. அது அந்த கதையை நான் சொல்கிறேன், அதுக்கு என்ன பேருன்னு நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப வேகமாக அவர் இப்போ குடும்பத்தில் வந்து கணவர் காலையிலேயே வேலைக்கு போயிடுறாரு. மனைவி வந்து வேக வேகமாக மூத்த பையனை கிளப்பி அவனை வந்து டேக்கருக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப வேகமாக வேலை செஞ்சு அவள் வந்து அனுப்பி விடுறா. அடுத்து இவ வந்து வேலைக்காரி வர்றா, வே அவட்ட பேசிட்டு அவளுக்கு எல்லாம் கொடுத்துட்டு போகிற போக்கில் அதில் சொல்கிறாங்க, ஒரு ஈஸியாக சாப்பிட்றதுக்கு என்ன வசதினா பாலில் ப்ரெட்டை போட்டு வச்சுருக்கேன், அதை எடுத்து எடுத்து குடிச்சிக்கிட்டே வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சின்ன குழந்தைய எழுப்பி அதுக்கு பாலை ஊட்டி எல்லாம் ரெடி பண்ணி அதுக்குரிய அத்தனை டேக்கர் கொண்டு போகிறதுக்குரிய அத்தனையும் எடுத்து வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு பேருக்கு காக்கா குளியல் நம்ம சொல்ல பேருக்கு ஒரு குளியலை போட்டு இன்றைக்கி ஏதோ ஒரு விசேஷம் தலைக்கு வேற குளிக்கணும், சும்மா ஒரு செம்பு தண்ணியை ஊற்றிட்டு வேக வேகமாக கிளம்பி நான் கொண்டு க விட்டுட்டு குழந்தைய கொண்டு போய் டே கேரில் விட்டுட்டு அதை திரும்பி பார்த்தா அழுதுருமோன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வந்து ஆஃபீஸில் உட்காந்து அப்பாடா நான் வந்து இன்றைக்கி ரிஜிஸ்டரை பிடிச்சி கையெழுத்து போட்டுட்டேன்ட்டு அவங்க வந்து இடத்துல உட்காருவாங்க.
அதோட கதை முடியுது. அடுத்து ஒரே ஒரு வரி தான். இந்த கதையை பற்றி என்ன நினைப்பீங்க, இதுக்கு என்ன பேர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நானே சொல்லிடுறேன். ஒருத்தர் வந்து ஸ்வீட் கொடுப்பாரு, எதுக்குன்னு கேட்டால், அம்மா இன்றைக்கி மகளிர் தின வாழ்த்துக்கள். இதுதான் அந்த கதை. ரொம்ப ரொம்ப பக்கம் பக்கமாக நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முப்பது வருஷமாக பெண்ணியம் பேசிக்கிட்டு இருக்கேன். ப பெண்ணியம்னா என்னங்கிறத பற்றி விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் நச்சுன்னு ஒரே வார்த்தையில் அந்த கதையில் சொல்லி முடிச்சிடுறாங்க. இவங்க இந்த மகளிர் தினங்கிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இன்றைக்கி இந்த சலுகை இருக்கும், இந்த நகைக்கடையில் இந்த சலுகை, இந்த புடவை கடையில் இந்த சலுகை, இந்த ஹோட்டலில் இந்த சலுகை, இந்த பலகாரங்கள், இப்படியெல்லாம் தான் இருக்காங்களே ஒழிய அது ஒரு கொண்டாடுற தினமே கிடையாது. அது வந்து ஒரு அனுசரிக்கிறக்கூடிய ஒரு விஷயம். இதை நினைவு கூறக்கூடிய பெண்களுடைய உழைப்பை, அவர்களுடைய குடும்பத்தில் அவர்கள் செய்த தியாகத்தை, அவர்களுடைய நிலைப்பாடை நாம் நினைக்கக்கூடிய ஒரு தினம். பெரிய பெரிய பெண் தலைவர்களை கூட நினைக்கக்கூடிய தினம் அது. உழைப்பாளர்கள் தினம்தான் அது. இன்னும் சொல்லப்போனால் பெண் உழைப்பாளிகளுடைய தினம்தான். அதில் தான் இந்த மகளிர் தினமே ஆரம்பித்தது. நீங்கள் அதனுடைய வரலாறை படிச்சிங்கன்னா தெரியும். அதை ரொம்ப அருமையாக உள்வாங்கி அந்த கதையில் ரெண்டே ரெண்டு பக்கத்தில் அந்த கதையில் ரொம்ப அருமையாக சொல்லிட்டு போன அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நிச்சயமாக தலைவணங்கணும். அவ்வளோ அருமையான கதை. அதே மாதிரி இன்னொரு கதை, ஒரே ஒரு நாள் அப்படிங்கிற கதை. அதுலேயும் அப்படி தான், அதுவும் ரெண்டு பக்க கதை தான். அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு அம்மா லீவ் எடுக்கிறாங்க, உடம்பு சரியில்லை அவங்களுக்கு, வேலைக்கு போயிட்டு அன்றைக்கி ரொம்ப அலுப்பாக இருக்குது லீவு அப்படின்னோடனே உடனே ப பையன் சொல்கிறான், அம்மா இன்றைக்கி நீ லீவா, சாயந்தரம் நிச்சயமாக எனக்கு பூரி தான் வேணும், பூரி கிழங்க செஞ்சுருங்கங்கண்ணா. கணவர் சொல்கிறாரு, சரி சரி நான் அயன் பண்ண ரெண்டு ட்ரெஸ் வச்சுருக்கேன், நீ எப்பயாவது அதை அயன் பண்ணி வாங்கி வச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அவங்க ரெண்டு பேரும் கிள அவர் ஹஸ்பண்ட் கிளம்பும்போது சொல்கிறாரு, இன்றைக்கி மோட்டர் ரிப்பேர் இல்லையா, வீட்டில் ஆள் இருந்தால் தானே மோட்டர் ரிப்பேர் பண்ண முடியும், நீ இருக்கையில் இன்றைக்கி மோட்டர் ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மாதிரி டிவி ரிப்பேரு பையன் சொல்கிறான், சரியாகவே தெரிய மாட்டேங்குதுமா, இன்றைக்கி டிவிக்காரனுக்கு ஃபோன் பண்ணிட்டு போகிறேன், டிவி காரன் வருவான் பார்த்துங்க, அவன் வந்து பா பார்த்துட்டு போவான் அப்படின்னு சொல்கிறான். சரி இவங்களாம் பேசி முடிச்சுட்டு போனோன்னு அம்மா ஒரு காஃபியை வச்சுட்டு உட்காந்து அப்படின்னு நிதானமாக இன்றைக்கி காஃபியை நிதானமாக குடிக்கிறோம் குடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே யாரோ கதவை தட்டுவாங்க. என்னென்னு பார்த்தா பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு தாத்தா வருவார். என்னம்மா நீ வீட்டில் இருக்க, வேலைக்கு போகலையா நீ, இன்னைக்கு பாரு நான் இதை செக்கை போடணும், இதை எழுதி கொடுவேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை எழுதுறாரு, அந்த வவுச்சர் எழுதுறாங்க. அவர் முடிச்சுட்டு போனோடனே பக்கத்து வீடு பாட்டி வரும், என்னம்மா வீட்டில் இருக்கையே நீ அப்படின்னு சொல்லிட்டு பேரனை கூட்டிகிட்டு வந்து நிற்கும். அதுக்குள்ளேயே ஐயோ நான் மறந்துட்டேன், வீட்டில் பாலை வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரனை அங்கே விட்டுட்டு போயிடும். இந்த ப பையன் என்ன பண்ணுவான், வீட்டையே சுற்றி வந்து ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து கீழே போட்டுட்டு இவங்க காஃபி குடித்த டம்ளரத்துக்கு கீழே போட்டு தண்ணியை வச்சுருப்பாங்க. தண்ணி இதை திறந்து விட்டுருவான், அந்த குழாயை திறந்து விட்டுருவான். என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்புறம் வந்து அந்த அம்மா கூட்டிகிட்டு போயிடும். அப்புறம் கதவை பூட்டிட்டு அப்பாடா அப்படின்னு கொஞ்சமாவது தூங்குவான்னு சொல்லிட்டு சாப்பாட்டே மறந்து தூங்குவாங்க. அதுக்குள்ளேயே அவங்களுக்கு எல்லா நினைவும் ஒரு ஒரு மணி நேரம் தூக்குறதுக்குள்ளே எல்லா நினைவும் வந்துடும். அவர் என்ன சொல்லிட்டு போனார், பையன் என்ன சொல்லிட்டு போனான், இதெல்லாம் செய்யணுமேனு எடுத்து மத்தியானம் உட்காந்து அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு முடிக்கும்போது டிஃபனுக்கு நேரம் ஆயிடுச்சு. பூரி கேட்டானேன்னு பூரியை செஞ்சு முடிச்சு வரும்போது கணவன் வந்து நண்பரோடு வருவார். இவனுக்கு சேர்த்து பூரி இப்போ இன்றைக்கி நீ நம்ம வீட்டில் சாப்பாடுன்னு எல்லாம் முடித்து பையன் வருவான், எல்லாம் முடிக்குது. இரவாயுது, இரவு சாப்பாடு முடியுது. அப்போ சொல்லுவான், ஏம்மா டயர்டாக இருக்கேம்மான்னு ஒரு புள்ள கேட்கும். டயர்டாக இருக்கேன்னாப்பா, நாளைக்கு லீவ் போட்டுருமா நீ? இல்லை இல்லை இல்லை, ஒரே நாள் போதும் எனக்கு, நான் வந்து ஆஃபீஸுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிற கதை. அதாவது ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தமான விஷயம். இதை நான் வந்து சுஜாதாவுடைய ஒரு கதையில் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு இதையாக கொண்டு போவார். அப்படியே நமக்கே இதுக்கு அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு போயிட்டு கடைசியில் பார்த்தா நம்ம எதிர்பாராத ஒரு முடிவு இருக்கும். அது மாதிரி இந்த கதையில் என்ன என்ன சொல்ல வராங்க என்ன சொல்ல வராங்க அந்த கதை தலைப்பை பார்க்காம படிச்சிட்டிங்கன்னா அது முடியும் போது பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்ல வருதுங்கிற ஒரு விஷயத்த நச்சுன்னு சொல்லிட்டு போயிடறாங்க. அப்படி ஒரு அருமையான எழுத்தாளர். இவ்வளோ நிறைய நாற்பது வருஷம் எழுதியிருக்காங்க, நிறைய பரிசுகள் வாங்கியிருக்காங்க, பரவலாக எல்லா வந்து பத்திரிகைகளையும் எழுதியிருக்காங்க. ஆனால் இவங்களை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் இவங்களை வந்து பாராட்டியிருக்காங்க? எத்தனை பேர் இவங்களா இவங்களை வந்து போ இவங்க நிச்சயமாக போற்றப்பட வேண்டிய ஒரு எழுத்தாளர், பாராட்டப்படக்கூடிய எழுத்தாளர். நிறைய இவங்ககிட்டேருந்து பொட்டன்ஷியல் இருக்குது. இதை நம்ம வாங்குறதுக்கு நாம தான் நம்ம வந்து நம்மளை வந்து தயார்படுத்திக்கணும். அந்த அளவுக்கு இவங்களுடைய எழுத்து வந்து ரொம்ப எளிமையான நடை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த கதையில் வந்து வில்லனே கிடையாது, எந்த தீய செயலுமே இருக்காது. ரொம்ப அருமையான யதார்த்தமான விஷயத்தை எளிய மொழி நடையில் ஆட்டோட்டமாக எழுதிட்டு போகிறவங்க. இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் நவீன புது நவீனத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நவீன விஷயங்கள்லாம் ஒன்றுமே புரியாமல் கதை எழுதிட்டு இதுதான் நல்ல கதை சிறந்த கதை அப்படின்னு சொல்கிற விஷயம்லாம் இல்லை. எல்லாத்துக்கும் புரியும், எதுவுமே அட்வைஸ் பண்ண மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. படித்தா நமக்குள்ள நிச்சயமாக ஒரு வெளிச்சம் கிடைக்கும். அப்படியான ஒரு அருமையான ஒரு நூல். இதில் இருபத்தோரு கதைகளும் இருபத்தோரு வித்தியாசமான கதைகள். இதில் ஒரே ஒரு கதையை மட்டும் இன்னொரு தடவை நான் சொல்லிட்டு போயிடுறேன், ரொம்ப நேரம் கருதி நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். இந்த புதுமை பெண் ஒரு கதை. அதில் ஒரு பெண்ணுக்கு வந்து புதுமை பெண் பட்டம் கொடுக்குறாங்க. அதை வாங்குறதுக்கு போகும்போது அதுக்கு முன்னாடி தன்னுடைய பாட்டியை, பாட்டியோட அம்மா, அந்த அதாவது கொள்ளு பாட்டியை வந்து கூட்டிகிட்டு போகணும் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியையும் கொள்ளு பாட்டியும் கூப்பிட்டு போகிறான். ஏன்னா அவளுக்கு அம்மா கிடையாது, வளர்த்தது பாட்டி. அப்போ அவங்க அவங்கள பற்றி மேடையில் அவள் சொல்லுவாள், இந்த புதுமை பெண்லாம் வந்து இன்றைக்கி நான் வாங்குகிறேன், அவள் ஒரு கம்ப்யூட்டரில் கம்பெனி வச்சு நடத்துகிறா, அதனால அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அவள் சொல்கிறா, என்னுடைய பாட்டி அவங்க அம்மா கணவனை வந்து உரிய வயது நான் சின்ன வயதிலே இழந்துட்டு நாலஞ்சு குழந்தைகளுக்கு அம்மாவாக இருந்து அதை பற்றிலாம் கவலை, அதை பற்றி நினச்சி அழுகிறது கூட நேரம் இல்லாமல் அவங்க உழைத்து அவர்களை காப்பாற்றி அவர்களெல்லாம் இன்றைக்கி அடுத்த தலைமுறை அதுக்கு அடுத்த தலைமுறையும் உருவாக்கி நின்று இன்றைக்கி பரிசு நான் வாங்குறேன் அப்படின்னா, இன்றைக்கும் அந்த பாட்டி அவங்க த எண்பத்தி மூணு வயசோ தொண்ணூறு வயசோ சொல்கிறாங்க. அதில் அவங்க ரொம்ப அழகாக நேர்த்தியாக உடை அணிந்து அங்கே வந்து நிற்கிற அவங்கள நான் மேடை கூப்பிட்றேன்னு கூப்பிட்றா. கூப்பிட்டு இந்த புதுமை பெண்ணுடைய பரிசு அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ சி கதைகள் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பெண்ணை பற்றி பேசியதாக இருந்தாலும் கூட ரொம்ப அருமையான பார்வையோடு பேசியிருக்காங்க அவங்க. யதார்த்தமான பார்வையாக இருக்குது. படித்தால் நம்ம மனதுக்குள்ளே நமக்கு ஒரு வெளிச்சம் வரும். பெண் ஒவ்வொரு பெண்ணும் படிக்கும்போது ஒரு வெளிச்சம் கிடைக்கும். ஒவ்வொரு ஆணுக்கும் தான் செய்யக்கூடிய குடும்பத்தில் தான் செய்யக்கூடிய பல விஷயங்களை வந்து திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரக்கூடிய அளவிற்கு அந்த கதைகள் அமைந்திருக்கும். இதில் எந்த இடத்துல பிரச்சாரம் இல்லை, வர்ணனை கிடையாது என்பதை கூறிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்புக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அழகியசிங்கர் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க ரேவதி பாலுவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள மேடம், பிரேமா மேடம் இல்லைங்க, பெற்றுக்கொள்ள ஷைலஜா அவர்களை அழைக்கிறேன். ஷைலஜா பற்றி ஒரு அறிமுகத்துக்கு முன்னால் ஷைலஜா அவர்களுக்கு சிறப்பு செய்ய நூலாசிரியர் ரேவதி பாலுவின் சகோதரி திருமதி நாகலட்சுமி முத்துக்குமரனையும் அழைக்கிறேன். ஷைலஜா பல வருடங்களாக எழுதி வரும் பிரபல எழுத்தாளரான திருமதி ஷைலஜா எழுத்தாளர் அமரர் ஏ எஸ் ராகவன் அவர்களின் புதல்வி ஆவார். இவர் எழுதாத பத்திரிகை இல்லை, வாங்காத பரிசுகள் இல்லை. கனடா எஃப்எம் வானொலியில் சில காலம் நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணியாற்றியுள்ளார். பேச்சாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர். தற்போது கோயம்புத்தூர் நானா நாணியில் வசித்து வரும் ஷைலஜா வாட்ஸ்அப் குழு மூலமாக திவ்ய பிரதம் திவ்ய பிரபந்தம் கொடுத்து ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆற்றி வருகிறார். உற்சாக உற்சாக வலம் வரும் இவர் விளம்பரங்களுக்கும் பின்னணி குரல் கொடுக்கிறார். நானா நாணியில் நடைபெறும் அனைத்து இலக்கிய கலை விழாக்களிலும் உற்சாகமாக கலந்து கொண்டு எல்லோருடைய பாராட்டுகளையும் அபிமானத்தையும் பெற்று வருகிறார். கோயம்புத்தூர்லேருந்து இந்த விழாவிற்காக வந்திருக்கிறார். உங்களின் கரவொலியுடன் நூலின் முதல் பிரதியை பெற்றுக் கொள்கிறார். அவர்களுக்கு சிறப்பு செய்வது ரேவதி பாலுவின் சகோதரி திருமதி நாகலட்சுமி முத்துக்குமரன்.